அடிபட்டு கிடக்கிறவனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவனை காப்பாற்றுறதா ஆம்புலன்ஸ் டிரைவருடைய கடமை. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரையே அடித்து பேஷண்ட் ஆக்கி அவனையே மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கிறதா எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸை வச்சு அரசியல் செய்கிறார். எதற்காக இந்த அரசியலை அவர் வந்து பண்ணணும்? நீங்கள் வந்து போடுற கூட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி போடுற கூட்டங்கள் எல்லாமே நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றேன், மக்கள் கூடுற இடங்களாக பார்த்து ஒரு கூட்டத்தை போடுறார். மக்கள் கூடுற இடங்களை நீங்கள் கூட்டத்தை போட்டால் தான் எடப்பாடி பழனிசாமியை பார்க்குறதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறாங்கன்னு தெரியுங்கிறதுக்காக தான் அந்த கூட்டத்தையே போடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு ஆளுமையாக நினச்சிக்கிட்டு அவர் வந்து தேர்தல் சுற்றுப்பயணம்னு சொல்லி போகிறார் இல்லையா? கூட்டங்கள் எப்படி கூடுதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இந்த கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. அப்படி கூடுற கூட்டத்தை நீங்கள் தனியாக போய் ஒரு இடத்துல ஒரு மக்களை சந்திச்சிங்க அப்படின்னா அதில் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் ஆம்புலன்ஸ் போகிற இடங்கள், போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் வந்து கூட்டத்தை போட்டிங்கன்னா அதில் ஆம்புலன்ஸு வரத்தான் செய்யும், ஆட்டோ வரத்தான் செய்யும், பஸ்ஸு வரத்தான் செய்யும், சைக்கிளில் கூட ஒருத்தன் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், போகத்தான் செய்வான். அதுக்காக நான் பேசிகிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் குறுக்க வந்துட்டாங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அரசியல் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்க. அதை மாதிரியான ஒரு கேவலமான ஒரு அரசியல் எதுவுமே இல்லை. உண்மையிலேயே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இந்த கட்சியை எப்படியெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தாங்க. இன்றைக்கி அதிமுகங்கிற கட்சி மக்கள் மத்தியில் ஒரு பலவீனமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பலவீனமாக இருக்குது. இது நிதர்சனமான உண்மையும் கூடங்க. எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாங்கிறதுக்காக பஸ்ஸெல்லாம் நிப்பாட்டிட முடியுமா? ஆம்புலன்ஸ்லாம் நிப்பாட்டிட முடியுமா? ஆட்டோக்களெல்லாம் நிப்பாட்டிட முடியுமா? அத்தியாவசிய தேவைக்கு அவங்கவுங்க போய்கிட்டு தான் இருப்பாங்க. போகிற இடமா பார்த்து நீங்கள் கூட்டத்தை போட்டிங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுக மேலே அவ்வளவு வெறுப்பில் இருக்கிறாங்க. மக்கள் விரோதமாக திமுக செயல்படுது அப்படின்னு சொல்லி அவ்வளவு வெறுப்பில் இருக்கிறாங்க. திமுக மீது மக்கள் வச்சிருக்க அந்த அதிருப்தியை, அந்த வாக்குகளை அதிமுக பக்கம் திருப்பணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கல. நான் பேசும்போது யாரும் குறுக்க வரக்கூடாது, நான் வந்து பேசிட்டு நான் போயிடணும், எல்லாரும் அமைதியாகவே இருந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு செயல்பாடும் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குல வாங்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தகுதி இல்லை. அந்த வாக்கை திருப்பி அங்கேயே வந்து திமுகவுக்கே அனுப்பி விடுறாரு. அந்த மாதிரி தான் திமுக வெற்றி பெற எடப்பாடி பழனிசாமி உழைக்கிறாருங்கிற மாதிரி தாங்க இப்போ தெரியுது. திருச்சி பக்கம் தேர்தல் சுற்றுப்பயணம் சொல்லி போயிருக்கிறாரு. அங்கே திருச்சி பக்கத்தில் மணச்சநல்லூரில் வந்து பேசிகிட்டு இருக்கார். மணச்சநல்லூரில் பேசி முடித்தவன் அவர் எங்கே போகணும்? துறையூர் போகணும். அங்கே துறையூர் போகிறதுக்கு முன்னாடியே இங்கே என்ன நடந்திருக்கு தெரியுமா? அங்கே தாங்க மிகப்பெரிய கூத்தே நடந்திருக்கு. துறையூர் பக்கத்தில் ஆத்தூருங்கிற இடத்துல ஒரு வந்து ஆக்சிடெண்ட் ஆகியிருந்திருக்கு. அதை அவரை வந்து காப்பாற்றுறதுக்காக இங்கேருந்து ஆம்புலன்ஸு எடுத்துக்கிட்டு இங்கேருந்து போயிருக்கிறாங்க. அந்த துறையூர் வழியாக போகும்போது, அந்த கூட்டம் வழியாக போகும்போது கூட்டம் இருக்காங்க. அப்புறம் எடப்பாடி பழனிசாமிலாம் பேச வரலை. சரி, இவங்க வந்து இங்கே இந்த ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. போகும்போது அதிமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்க தெரியும்? டிரைவரை பிடிச்சி இழுத்து அடித்து கண்ணாடியை உடைச்சி இன்னைக்கு வந்து அவருடைய உள்ளே இருக்கிற சாவியை வந்து பிடுங்கி மிகப்பெரிய அளவில் அங்கே ஒரு பிரச்சனையே உண்டு பண்ணியிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அணியினர். அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் பார்த்து அங்கேருந்து நேராக போயிருக்காங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, வண்டியை சீக்கிரம் எடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சாவியை பார்த்துருக்காரு, சாவி இல்லை. அந்த கண்ணாடிக்கு அந்த இது கதவுக்கு உள்ளாடி கையை விட்டு அந்த அதிமுக என்ன பண்ணிருக்காங்க, சாவியை பிடுங்கி கூட்டத்தில் தூக்கி விட்டுச்சிட்டாங்க. இன்னொரு சாவி இருந்ததுனால அந்த இடத்துல இருந்து அவரை அந்த வண்டியை வந்து எடுத்துகிட்டு போக முடிஞ்சிச்சு. அவருக்கு சரியான ஒரு அடியும் விழுந்திருக்குது. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் பேர் வந்து செந்தில். அவங்க கூட வந்தவங்க ஹேமலதா அப்படிங்கிறவங்க ஒரு டெக்னீஷியன். எப்போதுமே வந்து 108 ஆம்புலன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் இருப்பாங்க, அந்த டெக்னீஷியன் ஒருத்தர் இருப்பாங்க. ஒரு அதாவது அவசர காலத்தில் அவங்க என்னென்னமோ ஃபர்ஸ்ட் எய்டு எது எது செய்ய முடியுமோ அவங்கெல்லாம் செய்கிறதுக்கு ஒருத்தர் வந்து இருப்பாங்க, அந்த டெக்னீஷியன் இருப்பாங்க. அவங்களையும் வந்து தாக்கி இருக்கிறாங்க. அவங்க பாவம் வந்து கற்பமாக வேற இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து காமுட்டாத்தனமான ஒரு அரசியலை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இன்னொருத்தன் உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரணும். இது என்ன மாதிரியான ஒரு அரசியல்? அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன பண்ணிட்டாரு, நேராக போய் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துட்டார். ஏன்னா அவருக்கு வந்து அடி விழுந்திருக்குது, அவங்க வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. அவர் இங்கே இருக்க அதிமுக அந்த கொடி கட்டி வந்துப்பாங்களா, அந்த கம்பை வச்சு அடிச்சிருக்கிறாங்க. ஆம்புலன்ஸுங்கிறது என்னங்க, அது உயிர் காக்கக்கூடிய ஒரு அவசர மக்களுடைய ஒரு கவசம் கூட சொல்லலாம். ஒரு ஆபத்து ஏற்படுதுன்னா ஒரு ஃபோன் கால் பண்ணால் அடுத்த நிமிஷம் அங்கே வந்து நிற்பாங்க இல்லையா? அப்படி உயிர் காக்கக்கூடிய அந்த ஆம்புலன்ஸினுடைய வாகனத்தை அடித்து நொறுக்கி அந்த டிரைவரை வந்து அடிக்கிற அளவுக்கு வந்து இங்கே வந்து அதிமுகவில் இருக்க எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க அப்படின்னா தலைமை சரியில்லை அப்படிங்கிறதானே. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார், நாங்கள் பேசும்போது எங்களை வந்து எதிர்கொள்ள முடியாமல் ஆம்புலன்ஸை ஊட விட்றாங்க அப்படின்னா, ஆம்புலன்ஸ் போகிற வழியில் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணீங்கன்னா அது வந்து ஆம்புலன்ஸ் வரத்தான் செய்யும். அதில் எடப்பாடி பழனிசாமியோட ஒரு மிரட்டல் வேற விட்டுருந்தார். நீங்கள் வந்து ஆள் இல்லாமல் ஆம்புலன்ஸ் போச்சு அப்படின்னா அந்த டிரைவரே பேஷண்ட்டாக மாறுவார் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் வேற விட்டுருந்தார். இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் போகுதுன்னா ஆளை ஏற்றிக்கிட்டா போவாங்க. ஒரு இடத்துல ஒரு விபத்து நடக்குது, ஒரு கால் பண்ணுறாங்க, இங்கேருந்து அவசரமாக இங்கேருந்து போகிறாங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு பேஷண்ட்டை தூக்கிக்கிட்டா போவாங்க, வெறும் ஆம்புலன்ஸ் தான் போகும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான அரசியலை எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு. ஆனால் உண்மையிலேயேங்க எடப்பாடி பழனிசாமி சொன்னதை செஞ்சிட்டார். இதுதான் ஆளுமை. பார்த்தீங்களா? எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கே சொன்னார், ஆள் இல்லாமல் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அவங்களே வந்து பேஷண்ட்டாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, மாற்றிட்டார் பார்த்தீங்களா அப்படின்னு வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஐடி விங்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க மாதிரி தான் தெரியுது. இதில் என்னையா ஒரு சந்தோஷம் இருக்குது? இப்போ அங்கே இருக்கிறவன் ஒருத்தன் அடிபட்டு ஒரு இடத்துல கிடக்கான்னு வச்சுங்களேன், அவனும் வந்து ஆம்புலன்ஸ் தானே போவான். அந்த ஆம்புலன்ஸ் கால் பண்ணும்போது அவன் அங்கேருந்து போய் காப்பாற்றுவானா இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன இந்த நாட்டை காக்க வந்த தேவதூதரா? எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சராக வந்தார், யார் யாரெல்லாம் கவர்த்தினார், கட்சியை எப்படி பிளவுபடுத்தினார், யார் யார் முதுகலை குத்துனார் அப்படிங்கிற அவர் அரசியல் வரலாறு கூட தெரியாத அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எல்லாம் இப்போ என்ன காசு பணம் தாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரா, புரட்சி தலைவி அம்மாவா? இப்போ போன உடனே அப்படியே போய் ஓட்டை போட்டு வர்றதுக்கு தேர்தலை நிற்க தைரியம் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சுட்டு ஓடி வந்த ஒரு ஆளுமை தான் எடப்பாடி. இது கூட தெரியாதா இங்கே இருக்கிறவங்களுக்கு? ஒரு ஆம்புலன்ஸுங்கிறது என்ன? மக்களை உயிர் காக்கக்கூடிய அவசர, அது ஒரு கவசம், நம்மளை கட்டி அணைச்சி தூக்கிட்டு போகிற ஒரு கவசம் வச்சுங்களேன். அடிபட்ட இடத்துல உடனே ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா அங்கே உயிர் பயத்தில் இருக்கிறவங்க கூட தெளிவாயிருவாங்க, ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு நம்மளை எப்படியும் காப்பாற்றிடுவாங்க அப்படின்ட்டு. அப்படி உயிரை காப்பாற்றக்கூடிய அந்த வாகனத்தை அடித்து நொறுக்கி, டிரைவர் மேலே அடித்து, அங்கே கர்ப்பமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு டெக்னீஷியன் ஹேமலதா மேலேயும் அடித்து, இப்படியெல்லாம் ஒரு வன்முறையில் ஈடுபடுறவர் எப்படி நாளைக்கு முதலமைச்சராக வந்தால் மக்களை காப்பாற்ற போகிறாரு? இதை மக்கள் யோசிப்பாங்களா இல்லையா? அப்போ நீங்கள் முதலமைச்சராக வரணுங்கிறதுக்காக அடுத்த உயிர் போனாலும் பரவாயில்ல, இந்த பக்கம் நீ ஆம்புலன்ஸ் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டுறது தான் இங்கே எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையா? எடப்பாடி பழனிசாமி இப்போ வர வர என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி வச்சதுலேருந்து அவருக்கு தோல்விங்கிறது உறுதியாயிருச்சு. மக்களை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக சுற்றுப்பயணம் வந்து போகிறாரு. மக்கள் நம்புகிற மாதிரியும் இல்லை. மக்கள் கூடினாலும் இந்த கூட்டம் ஓட்டா மாறாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நல்லாவே தெரியும். இந்த கூட்டங்கள் எல்லாமே வந்து நம்ம கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு கூட்டின கூட்டம் தான், நம்மளை பார்க்க வந்த கூட்டம் இல்லை அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். இதை வந்து எப்படியாவது வந்து நம்ம வந்து கொண்டு போகணும், இந்த நம்ம ஒரு புதுசாக ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் போகிற இடங்கள்ல பூரா வாகனத்தை விடுது, ஆம்புலன்ஸ் வாகனத்தை விடுறாங்க. இது ஆளுங்கட்சி திமுக அப்படின்னா இது 108 ஆம்புலன்ஸுங்கிறது அவசர வாகன ஊர்தி. அது போகிற இடங்களை நீங்கள் கூட்டங்களை நடத்துனா அந்த இடத்துல அது வண்டி போகத்தான் செய்யும். அதுக்காக அதை மறைச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு நொறுக்கிறதா உங்களுடைய வேலையா? ஒரு ஆளுமைனா என்ன? ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, உங்கள் கூட்டத்திலே போகட்டுங்க, ஒரு ஆளுங்கட்சியே செய்கிற தவறாகவே இருக்கட்டும், உங்களுடைய கூட்டத்தை வந்து திசை திருப்பதுக்காக ஆம்புலன்ஸை உள்ளே விட்டு அனுப்புகிறாங்கன்னே வச்சுங்களேன். அது எதுவாக இருந்தாலும் அது ஆம்புலன்ஸ் இல்லையா? அதுக்கு நீங்கள் வழி விடணும் இல்லையா? நீங்கள் அந்த வழி விட்டு நீங்கள் வந்து நீங்கள் அந்த தேர்தல் பரப்புல எப்பா நீங்கள் வந்து ஆம்புலன்ஸ் வருது வழி விடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ஒரு அந்த ஒலிபெருக்கியில் நீங்கள் பேசியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்கும். உள்ளே எவனும் இருக்கானான்னு பாரு, யாரும் இல்லையா, அந்த டிரைவரையே பேஷண்ட்டாக மாக்கி நீ அனுப்பிவிடு அப்படின்னு சொன்னால் இது ஒரு ஆளுமையா? இதை ஏற்றுக்குருவாங்களா? இதையா வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் வந்து இந்த அதிமுகவை வளர்த்து வச்சுட்டு போனாங்க. ஆனால் இன்றைக்கி அதிமுக எப்படிப்பட்டவர் கையில் சிக்கிக்கிட்டு செதுருண்டு கிடக்குது அப்படிங்கிறத பொதுமக்கள் தெளிவாக உணர்ந்து செயல்படுறாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை சரியில்லை. எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை ஈடுபட்டு இருந்தாலுமே இன்னி திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு வராத அளவுக்கு இவர் செய்கிறாரு அப்படிங்கிறத மக்களும் ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கிறாங்க, தொண்டர்களும் தெளிவாக புரிஞ்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆளுமையை நம்பி நம்ம எப்படிங்க இவர் பின்னாடி போகிறது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் தொண்டர்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொன்னதை செஞ்சிட்டார். எப்படி செஞ்சிட்டார் அப்படின்னா, ஆள் இல்லாமல் ஆம்புலன்ஸ் போனால் அந்த டிரைவரை அடித்து அதே ஆம்புலன்ஸில் நாங்கள் வந்து பேஷண்ட்டாக மாற்றி அனுப்புவோம் அப்படின்னு சொன்னார். அதை செஞ்சிட்டார். நன்றி, வணக்கம்.